توفيقي إلا بالله عليه توكلت ورب العرش العظيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وهو على كل شيء قدير. وقال أيضا: والله شهر الله محرم. وكما قال أيضا: நோக்கும் இடங்களெல்லாம் நீக்க காட்சி அளித்து ஏக்கம் வரும் மாந்தர்களுக்கு நோக்கத்துடன் அனைத்து புகழும் ரப்புல் ஆலம் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரியதாகும். சாந்தியும் சமாதானமும் அருமை நாதர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களை அப்படி அப்படியே பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபீன்கள் மீதும், தபோ தாபீன்கள் மீதும், அக்தாபுகள் மீதும், நுஜபாக்கள் மீதும், நுகபாக்கள் மீதும், சாலிஹீன்கள் மீதும், சாலிஹாத்துகள் மீதும், இந்த ஜும்மாவுடைய நன்னாளிலே வீற்றிருக்கின்ற அவனுடைய இல்லமாகிய மஸ்ஜிதிலே வருகின்ற அடியார்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவேற்றுவாராக. ஆமீன். அல்லாஹு தஆலா இந்த உலகத்தை படைத்தான். இந்த உலகத்தை படைக்கிறதற்கு முன்பே மாதங்களையும் படைக்கணும் என்று அவன் தீர்மானித்திருக்கின்றான். இந்த உலகம் படைத்ததோடு இல்லாமல் அல்லாஹ் வானம் பூமிகளை படைத்தவுடன் மாதங்களை படைத்தான். அல்லாஹ் மாதங்களை படைத்தான். அந்த மாதம் 12ஆக இருக்கின்றது. அந்த 12 மாதங்களிலே அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பத்திற்குரிய மாதம் என் மாதம் என்று அல்லாஹ் அந்த 4 மாதங்களை குறிப்பிட்டிருக்கின்றான். ஷஹ்ருல்லாஹ் முஹர்ரம், முஹர்ரம் என்னுடைய மாதம், அதிலே நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள், அதனுடைய கூலியை நானே தருகின்றேன். அல்லாஹ் நோன்பு வைக்க சொன்னாலே காரணம் இல்லாமல் சொல்ல மாட்டான். ஏன்னா நம்மளுக்கு ஃபரதான இந்த ரமலானுடைய நோன்பு நம்மளுக்கு எப்படி கடமையாக்குகின்றதோ அதன் போல்தான் கடமையாகிறதற்கு முன்பு இந்த முஹர்ரம் மாதம் நோன்பு கடமையாக்கப்பட்டது. அதற்கு பிறகுதான் இது சுன்னத்தாக்கப்பட்டது, அது கடமையாக்கப்பட்டது. அதனால் இந்த முஹர்ரம் மாதத்திலே என்னென்ன நிகழ்வெல்லாம் நடந்தது, இந்த முஹர்ரம் இந்த துவக்கத்திலே முஹர்ரம் நாட்களிலே சஹாபாக்கள் எப்படி இருந்தார்கள், நபிமார்கள் எப்படி நடந்தார்கள், வரலாறு நெடுக்க சொல்லலாம். ஆனால் நம்மளுக்கு டைம் பத்தாது. ஆனால் நான் குறிப்பிட்டு ஒரு 2-3 செய்திகளை சொல்லுகின்றேன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில், அவர்கள் ஆட்சி அந்த நடத்தியிருக்கின்ற அந்த தருணத்தில் ஒரு வருடத்திற்கு பெயர் வைக்கப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே கூட அந்த காலத்திற்கு வருடத்திற்கு பேர் வைக்கப்படவில்லை. எத்தனையோ நபிமார்கள் காலத்திலே எத்தனையோ காலங்கள் இருந்தது. ஏழைகள் காலம் இருந்தது, பூனைகள் காலம் இருந்தது. எத்தனையோ காலங்கள் நம்மளை சென்று அடைந்தவுடன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்தில் ஒரு காலத்தை தீர்மானித்தார்கள். அது எப்படி தீர்மானிக்கலாம் என்றதை சஹாபாக்கள் மத்தியிலே அவர்கள் உரையாற்றினார்கள். இந்த உலகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை சேர்ப்பதற்கு முன்பு, அவர்கள் நபித்துவம் பட்டம் கிடைப்பதற்கு முன்பு ஒரு இஸ்லாமியர் அவ்வளவு சொல்லக்கூட முடியாது. இவ்வளவு இஸ்லாமியர்கள் என்பதை நாம் சொல்லக்கூட முடியாது. ஒரு ஏதோ ஒரு இஸ்லாமியர்கள் இருந்தார்கள், வாழ்ந்தார்கள், அப்படி சொல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு முன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்ததற்கு பிறகு அவர்கள் நபித்துவ பட்டம் கிடைப்பதற்கு பின்பு, அவர்கள் நபித்துவம் பட்டம் வாங்குறதற்கு முன்பு இஸ்லாம் வளரவில்லை, முஸ்லிம்கள் அதிகம் இல்லை. அதற்கு பிறகு இஸ்லாம் வளர்ந்தது, முஸ்லிம்கள் அதிகம் பெற்றார்கள். இதையும் வைத்துக் கொள்கிறார்கள். அவர்கள் பிறப்பு, நபித்துவம் வாங்கியது, இறப்பு, இந்த மூணு விஷயத்தை நோட் பண்ணுகிறார்கள். அவர்கள் பிறந்தவுடன், அவர்கள் நபித்துவம் பட்டம் வாங்கினவுடன், அவர்கள் மரணிக்கிறதுக்கு முன்னாடி ஹிஜ்ரத் செய்யக்கூடிய அந்த ஹிஜ்ரத்துடைய நிலை. மக்காவிலே இருந்து மதீனாவுக்கு புறப்படுகிறார்கள். மஸ்ஜிது நபவியிலே, மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து மஸ்ஜிது நபவிக்கு செல்லக்கூடிய அந்த மதீனா நகரத்திற்கு ஹிஜ்ரத் செய்யக்கூடிய அந்த தருணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கொண்டு இந்த மார்க்கம் வளர்ந்தது. அந்த ஒரு நிலை. இதையெல்லாம் பார்க்கும்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலே அவர்கள் ஹிஜ்ரத், ஹிஜ்ரி என்ற ஒரு வருடத்தினுடைய பேரை ஆரம்பித்தார்கள். அர்த்தம் பெரிதானது, அர்த்தம் புத்தியானது. ஹிஜ்ரத் என்று சொல்வது அது எப்படி என்றால், தன் குடும்பத்தை, தன் உறவினர்களை, தன்னையே விட்டு அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் இந்த மார்க்கத்திற்கும் கட்டுப்படுவேன் என்று அவர்கள் வெளியில் போய் மார்க்க உபதேசங்களை சொல்லி மார்க்க பிரச்சாரங்களை செய்து வந்தார்கள் சஹாபா பெருமக்கள். அந்த ஒரு வார்த்தை தான் ஹிஜ்ரத். சஹாபா பெருமக்கள் செய்தது ஹிஜ்ரத், கலீஃபா பெருமக்கள் செய்தது ஹிஜ்ரத். அந்த ஹிஜ்ரத்தினுடைய வாழ்க்கையிலே ஏராளமான நிகழ்வு. சொல்லப்போனால் முஹாஜிருக்கும் அன்சாரிகளுக்கும் பெரிய ஒரு நிர்பந்தம் இருந்தது. முஹாஜிர் சஹாபாக்கள் அவர்கள் போகக்கூடிய அந்த நேரத்திலே அவர்களுக்கு அரவணைக்க யாரும் இல்லை. முஹாஜிர் சஹாபாக்களை அரவணைக்க யாரும் இல்லை. அன்சாரி சஹாபாக்கள் தான் அரவணைத்தார்கள். அன்சாரி சஹாபாக்கள் அரவணைத்தார்கள். அதுவும் ஹிஜ்ரத். ஹிஜ்ரத்திலே பலவீனமான முஸ்லிம் மக்கள்கள் சென்றார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, காபர் ரலியல்லாஹு அன்ஹு, ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு இவர்கள் எல்லாம் பலவீனமாக இருந்தார்கள். ஆனாலும் ஹிஜ்ரத்திற்கு சென்றார்கள். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய அந்த தக்குவா, அது தக்குவத்துல் குலூப், அவர்கள் நம்பிக்கை வைத்து ஒரு இடத்தை விட்டு மறு இடத்திற்கு அவர்கள் புறப்படுகிறார்கள் இந்த இஸ்லாத்தை வளர்ப்பதற்கு. அதனால் இந்த ஹிஜ்ரத்து வைத்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு தேர்த்து வைத்தார்கள். அதை என்ன வருடத்திற்கு பேர் வைக்கலாம் என்று பெரும் ஆலோசனைக்கு பிறகுதான் அவர்கள் ஹிஜ்ரி என்றதை வைத்தார்கள். அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பணிகள் அப்படி இருந்தது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு மக்கமா நகருக்கு, மஸ்ஜிதுல் ஹராமுக்கு அவர்கள் உபதேசம் செய்தார்கள். என்ன உபதேசம்? நம் பொருளை, நம்மளுடைய தேவைகளை அற்று நம்மளுடைய நோக்கம் இந்த மார்க்கம் வளர வேண்டும். அல்லாஹ்விற்காக நாம் ஹிஜ்ரத்து செய்ய போகின்றோம். அந்த ஹிஜ்ரத்திற்கு அவர்கள் சில பேர்கள் ஹிஜ்ரத்து சொன்னாலே நடுநடுங்குவார்கள் அப்ப வாழ்ந்த மக்கள். ஆனாலும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு எந்த ஒரு பயமும் இல்லை, எந்த ஒரு படபடப்பும் இல்லை. அப்படி இருந்தார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அப்படி இருந்தது அவர்களுடைய அந்த வாழ்க்கை. அந்த ஹிஜ்ரத்தினுடைய அந்த சம்பவத்தில் ஏராளமான நிகழ்வுகள் நடந்தது அவர்களுடைய வாழ்க்கையில். மார்க்கத்தை ஒருவரிடம் செலுத்த வேண்டும் என்றால், மார்க்கம் போய் ஒருவரிடம் சொல்ல வேண்டும் என்றால், அவர்கள் இவர்கள் வார்த்தையை கேட்கணும். அதானே? இப்போ ஒரு இடத்தை விட்டு மறு இடம் போறோம் ஒரு இஸ்லாத்தை பரப்புறதற்கு, இவர்கள் வார்த்தை அவர்கள் கேட்கணும். அப்படியே கேட்டார்கள் உமர் ரலியல்லாஹுடைய வார்த்தை. அவர்களுடைய அந்த தக்குவா அப்படி இருந்தது, அவர்களுடைய இறையச்சம் அப்படி இருந்தது. அதனாலதான் பெருமக்கள்கள் எழுதுவார்கள், உமருடைய ஆட்சி காலம் ஏராளமான நிகழ்வுகள் நடந்தாலும் அவர்கள் வைத்த அந்த ஹிஜ்ரி என்ற வார்த்தை பெரியது. அந்த ஹிஜ்ரத் என்ற வார்த்தையை எல்லாத்தையும் அடங்கினாலும் அவர்கள் வருடத்திற்கு ஒரு பேரை வைக்கணும் என்றார்கள், வைத்தார்கள். வருடத்தினுடைய பேரை வைக்கணும் நினைத்தார்கள், வைத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயும் வருடத்தினுடைய பெயர்கள் வைக்கப்படவில்லையே. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்துல தானே. இப்ப கூட நிறைய பேர் சர்ச்சை சொல்வார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே நடக்காதது ஒன்று செய்யலாமா? அது பிதஅத்து தானே. சொல்பவர்கள்.
அவர்கள் சொல்லிக்கொண்டேதான் இருப்பார்கள். பிதாஅத்து பிதாஅத்து, குழப்பம் குழப்பம் என்பது அன்று காலத்திலே ஐயாமுல் ஜாஹிலியா காலத்திலே, அந்த குழப்பத்தை காலத்திலே, அந்த அறியாதை காலத்திலே சஹாபாக்கள் எப்படி நடத்தினார்கள்? ஒருவர் மார்க்கத்தை பற்றி விளங்கல, அவர்களுக்கு மார்க்கத்தை பற்றி விளங்க வைத்தார்கள். அமலை அவர்கள் உண்மைப்படுத்தினார்கள், உண்மைப்படுத்தினார்கள். இதுதான் அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய அமல். இந்த அமலிலே பொருத்தம் இருக்கின்றது, அல்லாஹ்வுடைய இரையச்சம் இருக்கின்றது, தக்குவா இருக்கின்றது. அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்திலே அது நடந்தது, அதற்கு முன்பு காலத்திலே நடந்தது. அவர்கள் ஆட்சி காலத்திலே எப்படி நடந்ததோ அந்த இஸ்லாம் உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்திற்கு முன்பு அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு காலத்திலேயும் அவர்களுடைய ஆட்சி அப்படி இருந்தது. கொடுக்கல் வாங்கலிலே நேர்மையாக நடந்தார்கள். ஒருவர் நேர்மையாக நடந்துவிட்டால் மறு ஒருத்தவர்கள் பார்ப்பார்கள். அப்படிதான் இஸ்லாம் நம்மளுக்கு வந்து சேர்ந்தது. ஒருவர் ஒழுங்காக இருந்தார்கள் என்றால் ஒருத்தவர்களுடைய தோற்றம், ஒருத்தவர்களுடைய கொள்கை, அவர்களுடைய கோட்பாடுகள், அவர்களுடைய அமல்கள், அதை கொண்டு ஒரு மஹல்லா மாறலாம், ஒரு மஹல்லா மாறலாம். அது மாதிரிதான் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலும் சரி, உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் காலத்திலும் நடந்து வந்தது. கலீஃபாவாக இருந்ததாக அவர்கள் இருந்தும் அவர்கள் அந்த வருடத்திற்கு பேர் வைத்தார்களே, ஏன் வருடத்திற்கு பெயர்கள் இருந்தது? ஆனால் அந்த பெயர்களுக்கு அர்த்தம் இல்லை. ஆனால் அர்த்தத்தோடு பெயர் வைக்கணும் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நினைத்தார்கள், அதனால் வைத்தார்கள். சரி, இந்த 4 மாதங்கள் அல்லாஹ்வுக்கு பிடித்த மாதம் முஹர்ரம். அந்த முஹர்ரம் மாதத்திலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக நோன்பு வைத்தார்கள். இது தெரியுமா? பிதாஅத்து பிதாஅத் என்றார்களே, அது தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வைத்தார்களே. இன்னொன்று சொன்னார்கள், முஹர்ரம் 10லே அந்த ஆஷுராவுடைய நாளிலே நீங்கள் நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள். இன்னொன்றும் சொன்னார்கள், நான் அடுத்த வருடம் இருந்தால் நான் 9வது பிறையிலையும் நான் நோன்பு வைப்பேன் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிரூபித்து காட்டினார்கள். அதனால் வைத்தார்கள், அதை நம் வைக்க சொன்னார்கள். அந்த ஆஷுராவுடைய நாளிலே என்ன நிகழ்வுகள் எல்லாம் நடந்தது? மீன் வயிற்றிலே இருந்த யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் 40 நாட்கள் கடந்து வெளியில் வந்தார்கள். மூன்று இருட்டு சம்பவம் சொல்ல போனால் நீளமாக இருக்கும். மூன்று இருட்டு, ஒன்று கடல் வெளியில், இன்னொன்று மீன் வயிற்றில், இன்னொன்று கடலுடைய இருட்டு. வெளியுடைய இருட்டு, கடல் இருட்டு, மீன் இருட்டு. இந்த மூணு இருட்டிலையும் அவர்கள் அந்த இறையச்சத்தை விடவில்லை, அந்த தக்குவாவை விடவில்லை. அவர்கள் அந்த முஹர்ரம் மாதத்திலே தான் அவர்கள் வெளியிட்டார்கள், வெளியில் வந்தார்கள். அதே மாதிரி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுடைய பாவங்கள் குற்றங்கள் மன்னிக்கப்பட்டது அல்லாஹ்விடம். அல்லாஹ் மன்னித்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பாவங்களை பிழைகளை போக்கினான். அதுவும் இந்த முஹர்ரம் மாதத்திலே தான் நடந்தது. இந்த முஹர்ரம் மாதத்திலே சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அரசராக நின்றார்கள். அரசரவை சபையில் அரசராக ஆட்சி செய்தார்கள். இதுவும் முஹர்ரம் மாதத்திலே தான் நடந்தது. முஹர்ரம் மாதத்திலே இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் நெருப்பு குண்டத்திலே போடப்பட்டார்கள். அங்கு அவர்களுடைய தகப்பனார் அதிலே குளிர்ச்சி பெற்ற அந்த ஒரு தருணம் தான் முஹர்ரம் மாதம். அதுதான் இந்த முஹர்ரம் மாதத்துடைய 10. அதனால் அந்த 10லே அல்லாஹ்வுடைய மாதம் சொல்லிவிட்டால் நம்மள் அதிக பேர்கள் ஏராளமாக இருப்பார்கள். அது இருக்காமல் அல்லாஹ் என்னுடைய மாதம் சொல்லியிருக்கின்றான். அந்த மாதத்தை நாம் எல்லாம் கண்ணியப்படுத்த வேண்டும். இந்த முஹர்ரம் மாதத்தை கண்ணியப்படுத்த வேண்டும். அதுக்கப்புறம் துல்ஹஜ்ஜி, துல்காயிதா, ரஜப், இந்த மூணு மாதமும் என்னுடைய மாதம் தான் அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக புகாரி ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டது. அதனால் மூமின்களே, அல்லாஹ்வுடைய அடியார்களே, புரிந்து கொள்ள வேண்டும். முஹர்ரம் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான மாதம். அந்த முஹர்ரம் மாதத்திலே ஏராளமான நபிமார்களுக்கு அந்தஸ்து கிடைக்கப்பட்டது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. நோன்பு வைக்கக்கூடியவர்களுடைய முன் செய்த வருடத்துடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது. அதனால் நீங்கள் நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிரூபித்து காட்டினார்கள். அதனால் நம் இந்த மாதத்தை அமல்களிலே, நம்மளுடைய மார்க்கத்துடைய உழைப்பிலே நாம் எல்லாம் நிலைநாட்ட வேண்டும். அதனால் அதிகமாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் ஓத வேண்டும். இந்த உலகம் ஸலவாத்தை கொண்டுதான் உயரப்படுகின்றது. ஒருவர் நோயிலே இருக்கின்றார்கள் என்றால் அவர்களுக்கு பூர்ணமான ஷிஃபா சலவாத்திலே இருக்கின்றது. ஒருவர் ஒரு அந்தஸ்தை பெறுகின்றார்கள் என்றால் அதுக்கும் சலவாத்து தான் இருக்கின்றது. ஏனென்றால் சலவாத்து நாம் சொல்லவில்லை, அல்லாஹ்வே சொல்லியிருக்கின்றான். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா, ஸல்லூ அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா என்ற வார்த்தையில் பெரிய ஒரு விஷயம் இருக்கின்றது. நானும் சொல்லியிருக்கின்றேன், நீங்களும் சொல்லுங்கள், மலக்குமார்களும் சொல்கிறார்கள். ஈமான் கொண்டவர்களே, என்னை ஏற்றுக்கொண்டவர்களே, அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர்களே, நீங்களும் சலவாத்து ஓதுங்கள். அப்படி என்றால் நம் உயரப்பட வேண்டும் என்றால் சலவாத்து ஓத வேண்டும். நம் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்றால் சலவாத்து ஓதணும். நீங்கள் ஒரு சலவாத்து ஓதினீர்கள் என்றால் உங்களுக்கு 10 அந்தஸ்துகள் கூடுகின்றது, 10 பாவங்கள் மன்னிக்குகின்றது. ஓதலாமா சலவாத்து? இந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலே நம்ம எல்லாம் நல்ல முறையில் கழிக்க வேண்டும். வருடத்தினுடைய துவக்கத்திலே அல்லாஹ்வுடைய மாதம் நம்மளுக்கு வந்துவிட்டது. அந்த மாதத்தை அல்லாஹ்வே கூலி கொடுக்கின்றான் என்றால் அந்த மாதத்தை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். ஒரு நியூ இயரை எப்படியெல்லாம் கழித்துகின்றார்கள் மக்கள்கள். யூடியூபிஸ் கலாச்சாரம், பிரிட்டிஷ்காரர்களுடைய கலாச்சாரம், யூதர்களுடைய கலாச்சாரம் தான் இந்த உலகத்திலே திண்டாடி இருக்கின்றது. ஒரு நியூ இயர் வந்தால் 12 மணிக்கு ஏற்றக்கூடிய மெழுகுவர்த்தி அந்த 11:59க்கு ஊதி 12 மணிக்கு கேக்கு வெட்டுறது, கொண்டாட்டம், குதூகலத்தை கொண்டாடுறது, கெடுக்கிற ஒரு குடியை இந்த உலகத்திற்கு குடிக்காதவர்களையும் குடிக்க வைக்கிறது, என்ஜாய் என்ற ஒரு வார்த்தை மார்க்கத்தை விட்டு வெளியேறுவது, இந்த மாதிரி கலாச்சாரங்களிலெல்லாம் இஸ்லாமிய மக்களுக்கு இது இடமில்லை. இது வேலை.